Welcome to seven is God channel. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் தான் எல்லாருக்கும் வந்து ஃபேமஸாக தெரியும். ஆனால் அந்த கார்த்திகை தீப திருநாளில் இப்படி ஒரு மாட்டு சந்தை நடக்கிறது எத்தனை பேருக்கு நம்மள தெரியும்? அப்படி நாங்கள் வியந்து பார்த்த இந்த திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக நடக்கக்கூடிய இந்த மாட்டு சந்தையை தான் நம்ம ஒரு பார்வை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தையோட இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதாவது முன்னா முன் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பரப்புல வந்து அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரம் மாடுகள் ஆயிரம் குதிரைகள் வந்து இந்த சந்தைக்கு வரும். இப்போ வந்து இடம் வந்து நெருக்கடியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து ஒரு ஐநூறு மாடுகளும் ஒரு இரநூறு குதிரையும் இந்த ஆண்டு வந்து வந்து இருந்தது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்காகவே ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. மாட்டுக்கு தேவையான அனைத்து கயிறுகள், சலங்கைகள், அலங்கார பொருட்களும் நிறைய விற்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கயிறு வேணும்னாலும் சரி, இல்லை சலங்கை இது போன்ற அலங்கார பொருட்கள் வேணும்னா இந்த சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வருகின்ற பக்தர்கள் மாட்டு சந்தையை பார்க்கணுன்னு நிறைய பக்தர்கள் வந்து வராங்க. கண்டிப்பாக வந்து இது பெரிய ஒரு சந்தை. தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாவது பெரிய சந்தை. இந்த தீப திருவிழாவில் வந்து நடக்கக்கூடிய சந்தை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் புகழ் பெற்றது. இந்த சந்தையில் பொங்கலுக்கு மாடு வந்து நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வந்து மாடு வாங்கிட்டு போயிட்டு பொங்கலுக்கு வந்து புது மாடு வாங்கிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் வராங்க. மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நிறைய மாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாட்டின மாடுகள் வந்து நிறைய இங்கே வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு சந்தை நடக்கிறது வந்து நிறைய பேருக்கு நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த சந்தையை உள்ளே போனீங்கன்னா நம்ம பார்க்காத நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய அரிய வகை மாடுகள், அதாவது ரேக்லா ரேஸு ஓட்டக்கூடிய மாடுகள், ஒவ்வொரு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் முதல் மூணு லட்சம் வரை விற்கிறது. இதெல்லாம் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ரேக்லா ரேஸ் மாடு. ஏர் உழுதற்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் விற்கிறாங்க. காங்கேய இன மாடுகள் இருக்கும், நிறைய இருக்குது. மாடை பார்ப்பதற்கு நிறைய கூட்டம் வருது. அப்படி வந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் மாடு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காளை மாடுகள் வந்து வாங்கிட்டு போயிட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கன்றுக்குட்டியெல்லாம் கிடைக்குது. நாட்டின கன்றுக்குட்டிகள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து கன்றுக்குட்டி வளர்த்து அதை பெருசாக வளர்த்து ஒரு பிஸ்னஸ் மாரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு வரலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏற்ற மாடுகள் வந்து இங்கே நிறைய கிடைக்கும். அதேமாரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏர் உழுதலுக்கு மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏர் உழுதலுக்கும் மாடு வாங்கிட்டு போகிறாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரேஸில் கலந்துக்கணும் நம்ம ரேகுலர் ரேஸில், அதனால் பார்த்திங்கன்னா அந்தமாரி ரேகுலர் ரேஸ் ஓட்டுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாடுகள் கிடைக்குது. பால் கறக்கக்கூடிய கறவை மாடுகளும் கிடைக்குது. பால் கறவை குட்டிகளும் இங்கே கிடைக்குது. இப்படி ஒரு சந்தையை நான் பார்த்ததே இல்லை. மாலை ஆறு மணிக்கு அண்ணாமலையார் கார்த்திகை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் இங்கே வாங்கக்கூடிய மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக தீபத்தை முடிச்சுட்டு தான் ஈவினிங்காக வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது.
நிறைய கன்றுக்குட்டிகள்லாம் இருக்குது. நமக்கு வேணுன்ற மாடுகள் வந்து இந்த சந்தையில் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா விதமான மாடுகளும் இந்த சந்தையில் வந்து முழுக்க முழுக்க கிடைக்கும். சின்ன கன்றுக்குட்டியிலேருந்து பெரிய மாடு வரைக்கும் நிறைய இருக்குது. பெரிய சந்தைங்க இது. பார்ப்பதற்கே வந்து வியப்புக்குரிய ஒரு இடமாக தான் இருக்குது. என்னென்னா ஒன்று நிறைய வந்து இப்போ சந்தைகள் வந்து போதிய அளவு இடம் இல்லாதனால மாடுகளுடைய வரத்து வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து கம்மியாகிட்டே இருக்குது. அதுதான் வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. மாட்டு சந்தைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா குதிரை சந்தையும் இருக்குது. குதிரையை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய குதிரைகள் இருந்தது. அதையும் நாங்கள் பார்த்திங்கன்னா வீடியோவாக போட்டிருக்கிறோம்.
எல்லாத்தையும் சாப்பிடும். கறி மீன் படம். உண்மைதானே? உண்மை. பத்து நாள்.
என்ன தலைவா லைவா ஓடுமா? யூடியூபா?
ஒரு ஆசைக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாங்கள் போகிற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் சேனலோடைய நேம் பார்த்தீங்கன்னா seven is God. இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குமரேசன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.